அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சூரியனுடைய பேராற்றலை பெறுவது எப்படி? அதாவது ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய பேராற்றலை பெறுவது தான் ஒரு ஜாதகத்திற்கு வலிமை. அப்போ என்ன சொல்லலாம்னா எல்லா மனிதர்களுமே ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது என்ன சொல்லலாம்னா ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருமே என்ன சொல்லலாம்னா சூரிய சக்தியை நம்ம உடம்புல என்ன சொல்லலாம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஆத்மாவே அதுதான். இப்போ இந்த சூரியனுடைய சக்தியை பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல காலையில் சீக்கிரமாக எந்திக்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திக்கணும். எந்திரிச்சு சூரிய உதயத்தை என்ன சொல்லணும் கண்டிப்பாக பார்க்கணும். சரி, சூரிய உதயத்தை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் குளிச்சு கிளிச்சு நெத்தியில் பட்டையை போட்டு அப்படிங்கெல்லாம் கும்பிட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அதெல்லாம் எந்த தெய்வங்களுமே என்ன சொல்லலாம்னா தெய்வங்களை கும்பிடுவதற்கு என்ன சொல்லலாம்னா, ஏன்னா இது வெட்ட வெளியில் இருந்தால் கும்பிட போகிறோம். சிவன் கோயிலில் போய் கும்பிட போகிறதில்ல, எங்கேயுமே கும்பிட போகிறதில்ல. அப்போ வெட்ட வெளியில் நின்று கும்பிடு நம்ம ஆத்மார்த்தமாக கை காலை நல்லா கழுவி, மூஞ்சியை கழுவிக்கிட்டு என்ன சொன்னான்னா, சூரிய நமஸ்காரம் என்பது என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய கண்ணை என்ன சொன்னா பாதிக்காது. ஏன்னா கண்ணுக்கு ஒரு ஒளி கொடுக்கக்கூடிய சக்தி சூரியன் தான். அந்த சூரியனை காலையில் என்ன சொல்கிறான்னா 7 மணிக்குள்ளே கும்பிடணும். 7 மணிக்குள்ளே கும்பிடணும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் நின்றுனாலே என்ன சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை அழகாக தெரிஞ்சு வைத்துக்கணும். அதாவது ஒரு ஆத்மா பலப்பட்டால்தான் ஒரு நம்ம பெரிய கெட்டிக்காரனை வர முடியும். அப்போ அந்த மந்திரம் என்ன சொல்கிறான்னா ரொம்ப 3 வார்த்தை தான். 3 வார்த்தை தான். இதனால் என்ன நடக்கும்னா சூரியனுடைய சாப நிவர்த்தியும் போயிடும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் 8ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு, 6ல் போய் இருக்கிறாரு. 6ல் போய் இருக்கிறது நன்மை, 8ல் போய் இருக்கிறது கொடிய பாவம், 12ல் போய் மறைஞ்சிருக்கிறது கொடிய பாவம். அப்போ என்ன சொன்னான்னா அந்த சூரியனுடைய சூரியனை வலிமைப்படுத்தக்கூடியது, ஆத்மாவை வலிமைப்படுத்தக்கூடியது. ப்ளஸ் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சூரியனுடைய சாபம் நிவர்த்தி வந்து அடையணும். அப்போ அந்த மந்திரத்தை மெதுவாக சொல்கிறேன், குறிச்சுக்கிடுங்க. ஓம் அம் ஹூம், ஓம் அம் ஹூம் ஹூம், ஓம் அம் ஹூம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 108 தடவை வந்து டெய்லி சொல்லி பாருங்கள். உங்களுடைய பலம் வந்து அதிகமாயிரும். இப்போ எல்லா கிரகத்தையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாப நிவர்த்தி பண்ணுவதற்கும் ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக இல்லை, அதோடைய தாக்கங்கள் வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறது. அப்போ நம்ம வந்து அதிலிருந்து எப்படி அந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பது என்பதற்கு எல்லா 9 கிரகங்களுக்குமே உங்களுக்கு மந்திரங்கள் உண்மையாகவே இருக்கிறது. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஜோதிடம் பார்க்குறவங்களுடைய ஆஃபீஸில் முதல்ல நவக்கிரக சக்கரம் இருக்கணும். முதல்ல நவகிரக சக்கரம் என்பது வந்து யாருக்குமே என்ன வந்து என்ன சொன்னால் நவகிரக சக்கரம் எப்படி போடணும்னு தெரியாது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா முதல்ல வந்து இடம் வாங்கணும், அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா பத்திரப்பதிவு பண்ணணும், அது யார் பேரில் முடித்தா நல்லாயிருக்கும். இப்படி இந்த பேசிக் ஆஃப் வீகத்தை வந்து நம்ம தெரியாமலே என்ன செஞ்சிட்ருக்கோம்னா, இந்த குருட்டு பூனை வந்து விட்டத்தில் பாஞ்ச மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற 99% வந்து இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்ச, எப்படியாச்சும் விட்டத்தில் போய் தாவி பிடிச்சி வந்து ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற கண்மூடித்தனமான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எண்ணங்கள் தான். நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன், நிறையா பேர் வந்து என்ன சொல்ல பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நானும் ஜோதிடர், நானும் ஜோதிடர், நீங்கள் ஜோதிடராக இருங்கள், உனக்கு பேசிக் தெரியுமா? இந்த பேசிக்கில் என்ன சொல்லணும்? நவகிரக சக்கரம் ஒரு ஜோதிடர் வந்து என்ன சொன்னால் அப்படி பேப்பரை கொடுத்த உடனே என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக வந்து நவகிரக சக்கரம் போடணும். இது வந்து யாருக்கும் தெரியாது. யாராச்சும் சொல்லி தந்துடுவோம் வாங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறான்னா அந்த அந்த சக்கரத்தை வந்து எப்படி போடுவது அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தேவை என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணர்ந்து நீங்கள் தான் வரணும். எல்லோரும் வந்து நீங்கள் டிவியில் இதில் பேசுகிற, இந்த யூடியூப்பில் பேசுகிறது, பப்ளிக்கில் பேசுகிறது வந்து இது நம்மளுடைய கர்மா. இந்த திசை ஓடுகிறது, இந்த திசை ஓடுகின்ற திசைக்கு ஒரு கம்யூனிகேஷன் வந்து நம்ம கொடுக்க வேண்டும் என்பது நம்மளுடைய விதி.
அதற்காக நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோமே என்பது நம்மளுடைய விதியை வந்து எப்படி இந்த ஒரு புதன் தசை ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷன் என்ன செய்வான்? அது காலபுருஷனுக்கு மூணாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாவது நம்மளுடைய லக்கணத்துக்கு அது வாக்குஸ்தானத்தில் போய் இந்த புதன் உட்காந்தாச்சு. அப்போ என்ன காலபுருஷனுடைய மூணாம் இடத்துக்கு உண்டான கிரகம் நம்மளுடைய வாக்குஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து நம்மளை வந்து பேச தூண்டுகிறது. உன்னுடைய அறிவை மக்களுக்கு பயன்படுத்து, இதுதான் விதி. இதை நானும் மாற்றிக்கிட முடியாது. டெய்லி ஒரு வீடியோ போடணும், இல்லை 2 வீடியோ போடணும் அப்படிங்கிற ஆசைகள் வந்து அது இயற்கையாகவே வந்து என்ன சொல்கிறேன்னா நடந்துருது. அப்போ எந்த ஒரு மனிதன் ஜோதிடம் பார்த்தாலும் அவனுடைய அலுவலகத்தில் வந்து நவகிரக சக்கரம் இருக்கணும். ஏன்னா நீ சொல்கிறதே வந்து என்ன சொல்கிறேன்னா சூரியன் சந்திரன் எங்கே உட்காந்துருக்காரு, அவர் எங்கே உட்காந்துருக்காரு, ஆணையில் உட்காந்துருக்காரா, குதிரையில் உட்காந்துருக்காரா? நீங்களும் யோசனை பண்ணணும். என்னடா யானையில் உட்காந்துருக்காரா, குதிரையில் உட்காந்துருக்காரா? ஆமாம், யானைக்கு ஒரு கிரகம் இருக்குது, அதுக்கடுத்து குதிரைக்கு ஒரு கிரகம் இருக்குது, நாய்க்கு ஒரு கிரகம் இருக்குது, காக்காய்க்கு ஒரு கிரகம் இருக்குது, கழுதைக்கு ஒரு கிரகம் இருக்குது, பூனைக்கு ஒரு கிரகம் இருக்குது. சரியா? அப்போ 8 கிரகங்கள், 8 கிரகங்கள் குதிரை, பூனை, சிங்கம், நாய், காக்கா, கழுதை, யானை, அதுக்கடுத்து பாம்பு. சாரி, அந்த குதிரை, பூனை, அதுக்கடுத்து என்ன சொன்ன சிம்மம், அதுக்கடுத்து நாய், அதுக்கடுத்து காளை, காளைக்கடுத்து கழுதை, கழுதைக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து யானை, யானைக்கு அடுத்து என்ன சொன்ன காகம். இதான் கிரகங்களுக்கு உண்டான ரகசியமான சிம்பல். ரகசியமான சிம்பல். இந்த ரகசியமான சிம்பலை எப்படி இயக்கணும்? யானையில் போய் ஒரு கிரகம் உட்காந்துச்சுன்னா எப்படி இயக்கணும்? கழுதையில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னா எப்படி இயக்கணும்? நாயில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சு, நாயில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சு. என்னடா இப்படி பேசுகிறாருங்க நீங்களாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஜோதிடத்தை வந்து நான் ரொம்ப ரசித்து படித்து வந்து என்ன சொல்கிறேன்னா, யார் வந்தாலும் என்ன சொல்கிறேன்னா வந்து தர்க்கம் என்பதை விட அமைதியாக வந்து கேட்டிங்கன்னா ஜோதிடம் வந்து ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக அழகாக வந்து யானையில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அங்கே என்ன நடக்கும்? இளம் வயது மரணம் நடந்துடும். நாயில் ஒரு கிரகம் உட்காந்தா அங்கே டைவர்ஸ் ஆயிரும். பூனையில் ஒரு கிரகம் உட்காந்தா அங்கே தற்கொலை நடந்துடும். காகத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் கேன்சர், வாகன விபத்து வந்துடும். கழுதையில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் ஓடி போயிடுவாங்க. சரியா? சிம்மத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடிப்பாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தோடைய உண்மையான சொரூபம். அப்போ இந்த கோடு வேடை இது யார் கண்டுபிடிச்சதுன்னா நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி அழகாக வந்து என்ன சொன்னாங்கன்னா பழைய இதில் வச்சுருக்காங்க. அதனால தான் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜோதிடம் பார்க்கணும். ரெண்டாவது நவகிரக சக்கரம். நவகிரக சக்கரம் வந்து ஒரு ஜோதிடர் கையால் போடணும். சும்மாவே போட தெரியும், எப்படி வந்து வேலை செய்யும்? அதான் என்ன சொல்கிறேன்னா வந்து டைப் அடிக்கணும்யா, என்கிட்ட மிஷின் இருக்குது, ஆனால் எனக்கு டைப் அடிக்க தெரியாது. இதான் இன்றைக்கி ஜோதிடம் படிச்சுட்ருக்கிற மாதிரி. ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா மனிதனுக்கும் ஆர்வம் வேண்டும். MBBS படிக்கணும், ஓகே, அதெல்லாம் ஓகே. பட் நீ நீட்டில் பாஸ் பண்ணணும்ல, பாஸ் பண்ணி ஹை லெவல் மார்க் எடுக்கணும். ஆனால் டாக்டருக்கு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்கள் தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். கிரகங்கள் உங்களை விட வந்து பயங்கரமான பலசாலி. கிரகங்கள் உங்களை விட வந்து பயங்கரமான பலசாலி. நீங்கள் எங்கிட்டு போனாலும் வந்து என்ன சொல்கிறான்னா அது வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை வந்து என்ன சொல்கிறா லாக்கடிக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் இந்த மாதிரி விஷயங்களை படிக்கணும். படிக்காமல் ஒரு லேப்டாப் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் ஒரு சாஃப்ட்வேரை சொருகிக்கிட்டேன்னு இத்தனை டிகிரிக்குள்ளே இருக்கும். இங்கெல்லாம் டிகிரியெல்லாம் வந்து கணக்கே கிடையாது. ஒன்லி பாதம் ப்ளஸ் சாரம். பாதம் அப்படின்னா தாங்கிக்கிட்டு நிற்கும். சாரம்னா என்ன சொன்னான்னா, சாரம் போட்டுறாங்க, சாரம் போட்டிருக்கியா, சாரம் போட்டாச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே கெட்ட போகிறான்னு அர்த்தம். இதான் டிகிரி அப்படின்னா, டிகிரி என்று சொல்கிறது வந்து வேலை செய்யலை. இதை வச்சுட்டு என்ன சொன்ன, எனக்கு இத்தனை புள்ளியில் இருக்குங்க, இத்தனை புள்ளியில் இருக்குது, என்னையா உன் புள்ளி? பாதத்தில் வந்து என்ன சொல்கிறேன், என்ன வந்து பாதம்தான், பாதமும் சாரம்தான் உங்களை இன்னைக்கு வரைக்கும் வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. அப்போ பேச்சு எங்கேயோ போயிடுச்சு. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடத்தில் ஆத்மகாரகனை வலிமைப்படுத்த வேண்டும். அந்த வலிமைப்படுத்துறதுல வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய முதுகெலும்பு யார் என்று சொன்னால் சூரியன். அந்த அற்புதமான சூரியனை டெய்லி ஒரு ஜோதிடம் படித்தவர் 7 மணிக்குள்ளார எந்திரிச்சு சும்மா மாடியில் போய் நின்றுக்கிட்டு ஓம் அம் ஹூம் ஓம் அம் ஹூம் ஓம் அம் ஹூம் ஓம் அம் ஹூம் ஓம் அம் ஹூம்னு உட்காந்தாச்சுன்னா சூரியனுடைய சக்தி உள்ளே வரும். சூரியனுடைய சாபம் வெளியே போயிடும்.
அதற்கடுத்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரியன் கெட்டு போயிருக்கிறான். சூரியன் கெட்டு போய் என்ன சொன்னான்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து சூரியன் கெட்டு போயிருந்தால் கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு வந்துடும். பிள்ளைகள் உங்களுடைய சொன்னபடியை கேட்காது. பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்யாணம் முடித்து நல்லபடியாக பார்க்க முடியாது. இதான் சூரியன்னா அதுதான். சூரியன்னா குழந்தைகள், கணவன் மனைவி, அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உடையது தான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று, கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு தட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரிய ஓரையை அன்னைக்கு பார்த்துடு. கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று அன்னைக்கு சூரிய ஓரையை வந்து கணக்கு பண்ணுங்க. மாதத்தில் ஒரு நாள் ஒரு ஜோதிடர் வந்து இதை செய்யணும். சும்மா இல்லைன்னா ஏன்னா என்ன காரணம்னா, காலபுருஷனுடைய 5ஆம் இடம் தான் ஜோதிடம். உங்களுடைய லக்கணத்துக்கு 5ஆம் இடம் தான் ஜோதிடம். அங்கே தான் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் என்பது ஒரு ஜோதிடம் பார்க்க வருகின்றவருடைய கர்மாவை வந்து சொல்லக்கூடிய இடம் அந்த பூர்வ புண்ணியம்தான். ரெண்டாவது, ஜோதிடத்தின் தந்தை யார்? சூரியன். அந்த சூரியனில் இருக்கிற 3 நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரமே சூரிய ஜோதிடத்திற்கு வந்து தந்தை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இதை நாம் வந்து தெரிய தெரியத்தான் நமக்கு வந்து பிரம்ம ஞானங்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் பிரம்ம ஞானத்தை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் யாரும் வந்து விலை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. விலை கொடுத்து வாங்குவதற்கு இது என்ன உங்களுக்கு அவ்வளோ ஈஸியான விஷயமா ஜோதிடம்? பிரம்ம ஞானத்தை வந்து வாங்கணும்னா கிரகங்களை நம்மளுடைய வசப்படுத்தணும். கிரகங்கள் நமக்கு வசமாகும். அதான் அதில் இருக்கிற சூட்சுமம். வசமாகாது அப்படின்னு சொல்லக்கூடிய. இன்றைக்கி நான் சூரியனுக்கு சொல்கிறேன், சூரியனை வசப்படுத்தணும். சூரியனை வசப்படுத்திட்டா என்ன நடக்கும்? நீங்கள் பிரபலமாயிருவீங்க. அப்போ கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரம் வருகின்ற ஒரு தாம்பாளத்தில் வந்து ஒரு கிலோ கோதுமை, 1 கிலோவுக்கு குறையக்கூடாது, 1 கிலோவுக்கு கூடக்கூடாது. அதில் வந்து என்ன சொன்னால் ஒரு தேங்காயை உடைச்சி நல்லா வந்து என்ன சொன்னாங்க நெய் தீபம் ஏற்றணும். சூரியனார் படம் இருந்தால் வச்சுக்கணுங்க, இல்லைன்னா சிவலிங்கத்தை வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொன்னான்னா, சூரியனுக்கு பிடித்த பட்ஜனம் என்ன தெரியுமா? சூரியனுக்கு பிடித்த பட்ஜனம், சூரியனுக்கு பல்லு கிடையாது. இது யாருக்கும் தெரியுமா? அதுக்கு ஒரு கதையே இருக்குது. அப்போ சூரியனுக்கு பல்லு கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, உளுந்த வடை, மெதுவடை 2 வாங்கி வைக்கணும்.
இளநீ இருக்கு இல்லையா, இளநீயில் இருக்கிற தண்ணியை வெளியே எடுத்துட்டு வெட்டி உள்ளே இருக்கிற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இது இருக்கு இல்லையா இளநீ, அந்த நைஸாக இருக்கும், அந்த வந்து என்ன சொன்ன வழுக்கைன்னு சொல்லுவாங்க. எங்கள் கிராமத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா இளநிக்குள்ளே இருக்கிற வழுக்கை, அந்த வழுக்கையை எடுத்துடும் நல்லா நைஸாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைக்கலாம். அல்லது ரெண்டு இதில் இருக்கிற வழுக்கையில் இருக்கிற ரெண்டையும் எடுத்து ஒரு வழுக்கையில் மொத்தமாக வைக்கணும். வச்சு வடக்க பார்த்து உட்காரணும், விளக்கேற்றி விடணும். சூரியனார் படம் இருந்தால் வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து 108 முறை 108 முறை ஓம் அம் ஹூம் ஓம் அம் ஹூம் அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை சொல்லணும். சூரியனுக்கு ஒரு சுலோகம் இருக்கிறது, அது நவகிரக சுலோகம், அது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெரியாத சுலோகம். சூரியம் சுந்தர லோகநாத் அமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞான பிரம்மமயம் லோகைக சித்தஸ்வயம் இந்திராத்திய நாரதீப சுரகுரும திரிலோக்கிய சூடாமணி பிரம்ம விஷ்ணு சிவா ஸ்வரூப கிருதயம் வந்தே சதா பாஸ்கரம். இந்த சுலோகம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது. இது எங்கேயா இருந்தால் தேடி பாருங்கள். சூரியம் சுந்தர லோகநாத் அமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞான பிரம்மமயம் சுரேச மமலம் லோகைக சித்தஸ்வயம் இந்திராத்திய நாரதீப சுரகுரும திரிலோக்கிய சூடாமணி பிரம்ம விஷ்ணு சிவா ஸ்வரூப கிருதயம் வந்தே சதா பாஸ்கரம். முடிந்தால் நான் அந்த இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எழுதி பேப்பரில் எழுதி வந்து என்ன சொல்கிறேன்னா என்னுடைய யூடியூப்பில் கம்யூனிட்டின்னு ஒன்று வரும் இல்லையா, அதில் முடிஞ்சால் நைட்டு போடுறேன், முடியலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா இதுதான். இதை வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த பூஜையை முடித்து இந்த மந்திரம் சொன்னது, இந்த மந்திரம் சொன்னால் சூரியன் உங்கள் கைக்குள்ளே, அதாவது வந்து ஓம் அம் ஹூம் அது ஓகே. இந்த சூரியம் சுந்தர லோகநாத் அமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞான பிரம்மமயம் சுரேச மமலம் லோகைக சித்தஸ்வயம் இந்திராத்திய நாரதீப சுரகுரும திரிலோக்கிய சூடாமணி பிரம்ம விஷ்ணு சிவா சொரூப கிருதயம் வந்தே சதா பாஸ்கரம். இதை வந்து எங்கேருந்து சொல்லணும் தெரியுமா? கடலில் இடுப்பளவு தண்ணீரில் சூரியன் வந்து உதிச்சு வந்து நல்லா ஓரளவு 10 மணி வெயில் நல்லா வரும்போது கிழக்க பார்த்து தலைக்கு மேலே கையெடுத்து கும்பிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து பயங்கர உயர்ந்த நிலைமைக்கு போக முடியும். இதை யாரும் நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. ஆள் இல்லை என்று சொன்னால் என்ன சொல்கிறேன்னா, மனிதன் வந்து என்ன சொல்கிறானா, என்ன நினைக்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான், எதெல்லாத்தையுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஈஸியாக கொடுத்துருங்க, ஈஸியாக கொடுத்ததுக்கு உனக்கு அதுக்கு வந்து எப்போ வந்து என்ன சொல்கிறானா, நீ குருவிடம் பணிந்து அந்த குருவை மன திருப்திப்பட்டு அந்த குரு வந்து என்ன சொல்கிறானா உனக்கு ஆத்மார்த்தமாக கொடுக்கணும். எல்லாருக்கும் தெரியும் என்ன சொல்கிறேன்னா வந்து பணவசியம் மந்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கு, நீங்கள் பார்க்காத எதுவுமே கிடையாது. ஆனால் அற்புதமாக நிறைய பார்த்துருக்கீங்க. பட் ஏதாவது வேலை செஞ்சுருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். டெஃபினட்டாக செய்யாது. செய்யாதுன்னா ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன், ஏன்னா டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். டைம் நிறைய ஓடிட்டுருக்கு, 19 நிமிஷம் ஓடிட்டு. இந்த உலகத்தில் குருவே கடவுளை விட சிறந்தவர். குருவே கடவுளை விட சிறந்தவர். என்ன காரணம்னா, கடவுள் பேச மாட்டார், உணர்தல் தான் தெரியும். மாதா பிதா குரு பேசிடுவாங்க. என்ன காரணம்னா, இந்த பேசிக்கொண்டு இருக்கின்ற குருவை நாம் என்ன செய்கிறோம்னா வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த குருவுக்கு வந்து ஒரு பயங்கரமான தரித்திரம் உண்டு. உண்மையான குருவுக்கு பொருளாதாரத்தில் இவங்க என்றைக்குமே வீக்காக இருப்பாங்க. இதை யாருமே கண்டுக்கிறது கிடையாது. நீங்களுமா அப்படின்னு நானும் தான். நானும் வந்து என்ன சொன்னேன், நான் என்னுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு 9இல் குரு, லக்கணத்துக்கு 9இல் குரு, சந்திரனுக்கு 5இல் குரு. எனக்கு என்னுடைய ஜாதகத்தில் வந்து குருவுக்கு குரு சாபம் பெற்றது எதுவுமே கிடையாது, எந்த கிரகமே கிடையாது. அப்போ இவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளூயண்ட்டாக வந்ததுக்கு காரணம் அந்த குரு வந்து சூரியனுக்கு 9இல் உட்கார்ந்து, சந்திரனுக்கு 5இல் குரு உட்கார்ந்து, சுக்கிரனுக்கு 7இல் குரு. இப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அதனால தான் இப்படியெல்லாம் நம்ம வந்து ஃப்ளூயண்ட்டாக சொல்ல முடியும், தைரியமாக நிற்க முடியும், ஸ்டெபனாக நிற்க முடியும். சும்மா இல்லைன்னா வந்து எத்தனை பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், என்னிடம் உங்களுக்கு வந்து பேச வேண்டும், பேசி தர்க்கம் பண்ணணும்னா என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணு, 10 நிமிஷத்தில் வந்து உங்களை வீழ்த்திடுவேன். என்ன காரணம்னா, நான் வந்து யார் பேசினாலும் ரசிப்பேன். என்ன காரணம், அவன்கிட்ட ஏதோ ஒரு கருத்து இருக்கும், இருக்கட்டும், கருத்து இருந்தால் அதை நம்ம எடுப்போம், அதனால் தப்பு கிடையாது, தப்பு கொடுத்து நம்ம மக்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்கும். அவனை குறை சொல்லணுங்கிற எண்ணம் வராது. அதே சமயத்தில் தர்க்கம் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரே வரியில் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் அப்படி ஒரு தர்க்கத்துக்கு வந்து ஒரு 42 வயசு பையன் வந்து தர்க்கத்துக்கல்ல அவருடைய ஆர்வம், அவர் பேசிகிட்டே இருந்தார். கடைசியில் என்ன சொல்கிறேன், நான் வந்து ஒரே ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்.
ஒன்றும் இல்லை, அங்கேருந்து வாட்ஸ்அப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா குப்பரை விழுந்து படத்தை அனுப்புனார். எதுக்கு சாமி குப்பரை விழுந்து அனுப்புகிற? இதெல்லாம் வந்து அறியாமை, அறியாமை. முதல்ல படிக்கிறவங்க கொஞ்சம் வந்து லாக்கு படிக்கிற முதல்ல வந்து சட்டத்திட்டங்களை படித்து வந்து அப்படி வரும்போது என்ன சொன்னால் கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும். முதல்ல சப் இன்ஸ்பெக்டராக வர்றவன் எப்படி இருப்பான்? அந்த வெட்டப்பு கிட்டப்பெல்லாம் இருக்கான். அனுபவம் வர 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 என்ன சொல்கிறான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அந்த உத்தியோகத்தை ரசித்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சூரியனுடைய பேராற்றலை பெறுவதற்கும் அவருடைய சாப நிவர்த்தியை வந்து என்ன சொல்லணும் போக்கி நமக்கு எனர்ஜி கிடைப்பதற்குண்டான பூஜை இதுதான். சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஓடும்போது, சூரிய ஓரை ஓடும்போது தாம்பாளத்தில் கோதுமையை பரப்பி தேங்காயை உடைச்சி நெய் தீபம் ஏற்றி நிவேதானமாக உளுந்தவடை என்ன சொல்கிறான்னா வந்து இது இளநிக்குள்ளே இருக்கிற வழுக்கையை வைங்க. ஏன்னா சூரியனுக்கு பல் இல்லை. ஒரு இடத்துல அடிபட்டு பல் உடஞ்சி போச்சு, அது ஒரு கதை இருக்குது. அப்போ இதை செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் சமூகத்தில் பிரகாசிக்கணும். யார் வேணாலும் செய்யுங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா யார் வேணாலும் செய்யுங்க. ஏன்னா மாதத்தில் ஒரு நாளில், அதாவது வந்து கார்த்திகையில் செஞ்சால் ஒரு பலன், கார்த்திகையில் செஞ்சால் ஒரு பலன், கார்த்திகை நட்சத்திரத்தில். உத்தரசத்தில் செஞ்சால் ஒரு பலன், உத்திராடத்தில் செஞ்சால் ஒரு பெரிய பலன். இந்த மாதிரி பலன்கள்லாம் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதில் என்ன வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. நாங்கள் உணர்ந்துட்டோம். நாங்களாம் உணர்ந்தது 25 வருஷத்துக்கு முன்னாடி இது செஞ்ச பலன் இன்றைக்கி அப்படியே இருக்குது. ஏன்னா இப்போ செஞ்ச பலன் என்ன செஞ்சிச்சு? சூரியனுடைய ராசியிலே ஒரு குழந்தை பிறந்தது. சூரியனுடைய ராசியிலே ஒரு குழந்தை வருது. அது பிறந்ததுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மேலே ஏறுறது நல்லா இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுதான் நாம் அன்னைக்கு வந்து பிடிச்ச பலன். இன்றைக்கி வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனுடைய ராசியில் ஒரு குழந்தை சிம்ம ராசியில் இருக்குது. அதுதான் நம்மளை இன்றைக்கி வந்து வெளி உலகத்துக்கு காட்டுச்சு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா இதே மாதிரி பணத்திற்குண்டான வசிய முறைகளுக்கு உண்டான சக்கரங்கள், அதற்கடுத்து காளி வசியத்துக்கு உண்டான சக்கரங்கள், சித்தர்கள் வசியத்துக்கு உண்டான சக்கரங்கள், ரிஷிகள் வசியத்துக்கு உண்டான சக்கரங்கள் எல்லாமே இருக்கிறது. இதை வாங்குவதற்கு உங்களுக்கு தகுதி வேணும். அதற்கும் கிரக நிலைகள் இருக்கிறது. அப்படி வாங்குவதற்குண்டான வழிகள் இருக்கிறது. வாங்க, வந்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வாங்க. நிறையா பேர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருமே காரியத்தை முடிச்சுட்டு போகிறாங்க. அதில் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன்.
10 பேர் வந்தால் 2 பேர் வந்து என்ன சொன்னான்னா அவங்களுடைய பொருளாதார நிலைமை நன்றாக இருக்காது, அல்லது ஏதோ அவங்களுக்கு வந்து சரியான கிரக நிலைகள் இருக்காது. இதை வந்து நமக்கும் தெரியும். இருந்தாலும் என்ன சார், தூரம் தொலைவிலிருந்து வந்துட்டு நீங்களும் ஏமாந்து போயிடக்கூடாது. நானும் வந்து என்ன சொன்னேன், அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து என்ன சொன்னேன்னா வந்து என்னையும் ஏமாற்றிட்டு போவேன். நானும் ஏமாற விரும்பலை. இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறேன்னா, சூரியனுடைய பேராற்றலை பெறுவதற்கு இதுதான் மந்திரம். ஓம் அம் ஹூம் ஹூம், ஓம் அம் ஹூம் ஹூம், ஹூம் ஹூம் எத்தனை வேணால் தடவை வேணாலும் சொல்லுங்கள், அது வந்து தப்பும் கிடையாது என்று கூறி இதை தெரிந்து இந்த பூஜையை ஒரு மனுஷன் பூஜை செய்கிறவங்க வந்து படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்கும். அதற்கு அடுத்து நவகிரக சக்கரம் போட படிக்கணும். ஜோதிடராக பஞ்சாங்கத்தை தூக்குனா நவகிரக சக்கரம் வந்து போட படிக்கணும். அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க, யாராவது எனக்கு சொல்லுங்கள். ஆனால் ஏன்ட்ட இருக்கு. நான் வந்து பேப்பரை கொடுத்தேன்னா 10 நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன்னா, அச்சரத்தை கொடுத்தேன்னா 10 நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன்னா 88 கட்டம், 88, 81, 89, 81 கட்டம். ஆனால் கஜ கஜ கஜன்னு 10 நிமிஷத்தில் எழுதிடுவேன். எழுதி வந்து என்ன சார் நீட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கெல்லாம் கடவுள் வந்து அந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அதனால் என்ன சொல்கிறாங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். ஜோதிடம் படிக்கிறவங்க வந்து ஆர்வத்தோடு மட்டும் நின்று விடாமல் அதை தேடி வந்து முழுமை அடைய வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசையை தவிர யாரையும் குறை சொல்வது என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா குறை சொல்வதற்கும் எனக்கு தகுதி இருக்கிறது, வயசு இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.